ஓம் முருகா போற்றி. தீராத பிரச்சனைகளை தீர்வதற்காகவும் வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வதற்காகவும் முருகப்பெருமானை மிகவும் நெருங்குவதற்காகவும் இந்த வேல்மாறல் மகா மந்திரம் மிகப்பெரிய அளவில் துணை புரியுது. வேல்மாறலினுடைய தோற்றத்தை பற்றியும் வேல்மாறல் பாராயணம் செய்கின்ற முறையையும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேல்மாறல் எப்படி தோன்றுச்சுங்கிறத இப்போ பார்க்கலாம். வள்ளிமலையில் ஒரு மந்திரவாதி தன்னை திரிலோக முருகன்னு சொல்லிக்கிட்டு அவன் கற்ற வித்தைகளை எல்லாம் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்னாடி காண்பிச்சு தன்னை ஒரு பெருமையாக வெளிக்காட்டினான். அப்போ முருகனுடைய அருளால் சுவாமிகள் அருணகிரிநாதன் அருளிய இந்த வேல் வகுப்பில் இருக்க இந்த பதினாறு வரிகளை முன்னரும் பின்னருமாக நாலு சுற்றுகளாக அறுபத்தி நான்கு வரிகள் அமைச்சு ஸ்ரீ வள்ளிமலை சச்சிதானந்தர் அந்த மந்திரவாதி முன்னாடி பாடினாரு. அதுதான் வேல்மாறலுடைய மகா மந்திரம். சுவாமிகள் பாடும்பொழுது அந்த மந்திரவாதியினுடைய உடல் முழுவதும் எரிவதை போல் அவன் உணர்ந்தான். உணர்ந்து தன்னுடைய தவறை மன்னிக்குமாறு கோரி சுவாமிகளுடைய பாதங்களில் சரணாகதி அடைஞ்சான். திருத்தணி மலையில் ஸ்ரீ வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் பாடப்பட்ட இந்த வேல் வகுப்பு தான் வேல்மாறல்னு இப்போ அழைக்கப்படுது. வேல்மாறல் பாராயணம் பண்ணுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். நோய்களை தீர்ப்பதற்கு ஒரு அருமருந்து தேவை இல்லையா? அது மாதிரி நம்ம பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு அருமருந்து தான் இந்த வேல்மாறல். இந்த வேல் வகுப்புங்கிறது புறநோயை நிச்சயமாக நீக்கும், பிறவி பிணியை போக்கும். வேல் ஞானம் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்க்கையையும் கொடுக்கும். முருகன் வேறு கிடையாது, வேல் வேறு கிடையாது. கந்த கடவுள், வைத்தியநாத பெருமாள் ஆகியோரால் வேலாயுதம் பிறவியை அழிக்கும் ஒரு பெரும் மருந்து. யார் நாற்பத்தெட்டு நாட்கள் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்கிறாங்களோ அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும். பொருள் உணர்ந்து பிழையின்றி ஒவ்வொரு வரிகளையும் ஆத்மார்த்தமாக படிக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம். அனைத்து பாடல்களுக்கும் விளக்கம் தெரிஞ்சு படிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த துதியை பாராயணம் செய்பவர்களுடைய வீட்டிலேயோ இல்லை அந்த நபர்களுக்கோ இருக்கக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கும், புத்திர பேறு கிடைக்கும். எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோயானது தீரும். இது நிதர்சனமான உண்மை. முருகன் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து படிங்க. முழு முழு சரணாகதி அடைந்து வேண்டுங்க. எண்ணியது எல்லாம் நிச்சயம் ஈடேறும். கருணையின் வடிவமான கந்தன் காலம் அறிந்து நிச்சயம் நமக்கு கொடுப்பார்.
வேல் மாறல் புத்தகம் வெறும் இருபது ரூபாய் தான். ஆனால் கோடானி கோடி கோடி நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய புத்தகம் அது. இந்த புத்தகம் எப்பொழுதுமே உங்களிடத்தில் இருக்குமானால் நீங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலி தான். நீங்கள் இந்த புத்தகத்தை எப்பொழுதுமே உங்களுடனேயே வச்சுக்கோங்க. உங்கள் கைப்பையிலையோ மணி பர்ஸ்லையோ எதுலையாவது சின்ன அளவில் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த முருகன் கோவிலுக்கு சென்றாலும் அங்கேயும் அமர்ந்து படிக்கலாம். இதை முழுமையாக படிக்க ஒரு இருபது நிமிடங்கள் தான் தேவைப்படும். அந்த இருபது நிமிடங்களை நம்ம ஒதுக்கி தினம்தோறும் படிக்க ஆரம்பித்தோம்னா நம் வாழ்க்கையில் எல்லையற்ற இன்பங்களை நிச்சயம் அடையலாம். இப்போ இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை படிக்கக்கூடிய முறையை நான் சொல்கிறேன். முதல்ல வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை சொல்லிடுங்க. அப்புறம் கந்தர் அலங்காரத்தில் வர கட்டளை கலித்துறை, விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலம் சங்கோடன் மயூரமே. இந்த பாடலை படிங்க. மீண்டும் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் மயில் அலங்கார பாடல், தடக்கொற்ற வேல் மயிலே இடர்தீர தனி விடில் நீ வடக்கிற் கிரிக்கு அப்புறத்தும் நின்றோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திருக்குவையே. இந்த மயில் அலங்கார பாடலை சொல்லிட்டு மீண்டும் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை சொல்லுங்க. பிறகு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இதை இருபது முறை சொல்லணும். இந்த நான்கு அடிகளை இருபது முறை சொல்லுங்க. இந்த வேல் வகுப்பு மொத்தம் பதினாறு பாடல்களை கொண்டது. அந்த பதினாறு பாடல்களையும் மீண்டும் மீண்டும் நான்கு முறை நான்கு சுற்றுகளாக சொல்லி கொண்டு வருவது தான் இந்த வேல்மாறல். அதற்கு நடுவில் இந்த திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடலை ஒவ்வொரு பாடல்களுக்கும் நடுவில் அதை சொல்லிட்டு மீண்டும் அடுத்த பாடலை சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ முதல் பாடல் பார்த்தீங்கன்னா, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இந்த பாடலை படிச்சுட்டு திருப்பியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இதை நடுவில் ஒரு முறை சொல்லிட்டு மீண்டும் அடுத்த பாடலான அதே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இது ரெண்டாவது பாடல். மூன்றாவது பாடலுக்கு செல்வதற்கு முன்னாலும் இதே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இந்த பாடலை சொல்லிட்டு அடுத்த பாடலான சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் இந்த அடுத்த பாடலை படிக்கணும். இப்படி இந்த பதினாறு பாடல்களுக்கும் நடுவிலேயும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் இந்த வரிகளை படிச்சுட்டு அடுத்த பாடலுக்கு செல்லணும். இப்படி மொத்தம் அறுபத்தி நான்கு பாடல்கள் அறுபத்தி நான்கு முறை இதில் படிக்கப்பட்டு முன்னும் பின்னும் மாறி மாறி மீண்டும் மீண்டும் இதே பதினாறு பாடல்கள் வரும்படி இந்த வேல்மாறல் அமைஞ்சிருக்கு. கடைசி பாடலை முடிக்கும் பொழுதும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் இந்த வரிகளை இருபது முறை மீண்டும் சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு மீண்டும் ஆறு முறை சொல்லிட்டு கடைசியாக கந்தர் அந்தாதியில் வர கட்டளை கலித்துறை சேயவன் புந்திவன வாசமாதுடன் சேர்ந்த செந்நீர் சேயவன் புந்தி கனிசாசராந்தக சேர்ந்த வெந்நீர் சேயவன் புந்தி பனிப்பானு வெள்ளிப்பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதரும் சேதமின்றே இந்த பாடலை சொல்லணும். பிறகு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை மீண்டும் சொல்லணும். கந்தர் அலங்காரம் நூலின் பெருமை. சலங்கானும் வேந்தர் தமக்கும் அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக்குழி அணுகார் துஷ்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. இந்த பாடல். அதற்கு அடுத்தது வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை சொல்லி இந்த வேல்மாறலை முற்று செய்யணும். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் தினம்தோறும் வேலை பெருமைப்படுத்தக்கூடிய பாடலாக அமைந்த இந்த வேல்மாறலை படிக்கும் பொழுது வேலான சக்தி நமக்குள்ள இறங்கி நம்ம பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்க்கும். அளவற்ற ஆற்றலை நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை வளமடைய செய்யும். இப்படி ஒவ்வொரு நாளும் விரதம் இருந்து நம்ம முருகனை வழிபட்டு மனதளவில் தூய்மையாக நம்மளை வச்சுக்கிட்டு உடலளவையும் தூய்மையாக இருந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வோமே ஆனால் ம முருகனுடைய மனதில் நீங்கா இடம் பெற்ற ஒரு பாக்கியத்தை நம்மளும் பெறுவோம். இந்த வேல்மாறல் மகா மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அதி அற்புதமான மருந்து இது. இந்த வேல்மாறலை நீங்களும் தொடர்ந்து படிங்க, பலனை பெறுங்க. உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும், பிரச்சனைகளை தீரும். மிக அற்புதமான மகா மந்திரம் இது. உங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் எப்பொழுதும் ஒலிக்கட்டும். நல்லது நடக்கும்.